தலை கூதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளானா விடியாத நாளும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும், நிக்காம முன்னேறு. கண்ணூரோ ஏன் கண்ணீரு. அக்கா உங்கள் வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்காக ஒரு பாட்டு பாடுங்கன்னு சொன்னது போதினிமா. போதினி உங்களுக்காக பாட்டு பாடியிருக்கேன், எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வைஷ்மா கூட விளையாட வரேன்னு சொல்லியிருக்குது தாரணி. அக்கா எனக்கு உங்களையும் வைஷு பாப்பாவையும் ரொம்ப பிடிக்கும், நானும் விளையாட வரேன்னு சொல்லியிருக்காங்க. தாரணி தங்கம் வாடா தங்கம் விளையாடலாம். Thank you so much தாரணிமா, God bless யூமா.